நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். இன்றைக்கு சொல்லப்பட்ட பைபிள் வார்த்தைன்னா, ஒரு மனிதன் 38 வருஷமாக அவன் பெதஸ்தா குளத்தின் அருகில அவன் படுத்து கொண்டிருந்தான். எப்படியாகிலும் அவனுடைய வியாதி போக வேண்டும் என்று அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஏனென்றால் அந்த குளம் பெதஸ்தா என்ற குளம் என்று தேவ தூதர்கள் வந்து எப்பயாவது ஒரு முறை கலக்கும் போது அவர்கள் எப்படியாப்பட்ட வியாதி உள்ளவர்களாக இருந்தாலும் அதில் போய் இறங்கும் போது சுகத்தை பெற்றுக்கொள்வார்கள். இப்படியாக அநேக பேர் சுகத்தை பெற்றுக்கொண்டு போனார்கள். ஆனால் ஒரு மனுஷனோ அவன் போகிறதுக்கு முன்பாக மற்றவர்கள் இறங்கி விடுவார்கள். அவன் இறங்கி விடனா அவன் ஏமாந்து வருவான். அவர்கள் சுகத்தை பெற்றுக் கொள்வார்கள், இவன் ஏமாந்து வருவான். அப்படியாக அந்த குளத்துல ஒவ்வொரு நாளும் ஆயிரம் கணக்காரர்கள் இருப்பார்கள். ஆனால் சுகத்தை பெறுவர்கள் அநேக பேர் இருந்தாலும் இந்த மனுஷன் கொண்டு வந்து விடும்போது அந்த மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா வியாதி கம்மியாக தான் இருந்தது. ஆனால் நாளடைவு நாளடைவு கிட்டத்தட்ட 38 வருஷமாக ஆகிப்பட்டது. இந்த 38 வருஷமாக அவன் எவ்வளவோ வேதனைப்பட்டான். எப்படியாகலும் எனக்கு சுகமாகணும், எப்படியாகலும் என் வியாதி போகணும், எப்படியாகலும் என் துன்பத்தை மாறணும், எப்படியாகலும் என் துயரம் மாறணும், எப்படியாகலும் என் கண்ணீர் துடைக்கப்படணும், எப்படியாகலும் எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் மாறணும்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு இருந்தான். அந்த ஏக்கத்தை அங்க இருக்கிற யாருமே அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டார். அப்படியாக அன்பு சகோதரனே, அன்பு சகோதரே, நீ உன்னுடைய ஏக்கத்தை யாருமே பார்க்கல, உன்னுடைய பாரத்தை யாருமே பார்க்கல, உன் துக்கத்தை யாருமே பார்க்கல, உன் பிரச்சனையை யாருமே பார்க்கல நினைக்காதீங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். உனக்கு இருக்கிற வேதனையை பார்த்து கொண்டிருக்கிறார். உனக்கு இருக்கிற தொல்லையை பார்த்து கொண்டிருக்கிறார். உன்னை எப்போதும் கைவிடாத ஒரு தேவன் இருக்கிறார். அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு பாருங்க, அந்த 38 வருஷமா இருந்த மனிதனிடத்துல அருகில போய் நின்று நீ சுகமாக விரும்புறாயான்னு கேட்கும்போது அந்த மனிதனுக்கு என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை, என்னை கொண்டு போய் விடுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு கேட்கும்போது உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று இயேசு சொன்ன மாத்திரத்திலே அந்த மனுஷன், அவன் மனுஷன் எழுந்து நடந்தான். பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொண்டான். இயேசு கிறிஸ்து அந்த மனுஷனுக்கு சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரே, யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்க பிரச்சனையை மாத்த வல்லவரா இருக்கிறார். உங்க பிரச்சனையை மாத்த வல்லவரா இருக்கிறார். உங்க பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட வல்லவரா இருக்கிறார். உங்க கண்ணீரை துடைக்க அவர் வல்லவரா இருக்கிறார். அந்த இயேசு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார். உங்க குடும்பத்தை தேடி வந்திருக்கிறார். உங்க ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கிறார். உங்க பிள்ளைகளை தேடி வந்திருக்கிறார். தாய் தகப்பனாரை தேடி வந்திருக்கிறார். சகோதர சகோதரிகளை தேடி வந்திருக்கிறார். உங்க குடும்பத்தை தேடி வந்திருக்கிறார். அந்த இயேசு உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாத்துவார். தேவன் ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.